Indira, Indira, good morning.
Good morning.
இன்னைக்கு சண்டே இல்லை, it's your day. எங்கே போகலாம் சொல்லு?
கோயிலுக்கு போலாங்க.
Lovely, sure. Alright, come come come.
வாமா.
ஏ, நான் தான் ஃபர்ஸ்ட் இறங்குவேன், தள்ளி விடாதே.
இதோ யாரோ விஐபி வந்திருக்காங்க போல இருக்கு.
ம்.
சரி வா, come.
Hi Kavya.
hi Indu, எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சுல்ல?
She is my friend Kavya.
Hello, hey Sridhar, my would be.
Hi, hello.
Nice to meet you sir.
வணக்கம். எவ்வளோ நாள் ஆச்சுடி உன்னை பார்த்து, என்ன விசேஷம்?
புதுசா ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ம்.
அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியா வரணும்னு இப்பதான் சாமி கும்பிட்டுட்டு வரோம். By the by, these are my companies: Kavya Enterprises, Kavya Exports and Imports, Kavya Real Estates, Kavya Constructions and Kavya Infosys.
oh Wow.
MBA third இயர்ல பாஸ் ஆன ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இத்தனை கம்பெனிக்கு எப்படி எம்டி ஆனேன்னு ஆச்சரியமா இருக்குல்ல? MBA முடிச்சோனே எங்க வீட்ல மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கே தெரியாம முகூர்த்தத்தையும் குறிச்சிட்டாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். லைஃப்ல செட்டில் ஆகணும், அப்புறம் தான் மேரேஜ்னு கல்யாண மண்டபத்துல எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டேன். பிரச்சனை பண்ணாங்க. ஆனா நான் எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன். அவங்கள காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணதே என் உட்பி தான். அன்னைக்கு நான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னாலும் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா என்னதான் பண்ணிக்குவேன்னு இந்த 8 இயர்ஸா எனக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. உன் கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடலனாலும் எங்க கல்யாணத்துக்கு நிச்சயம் உன்னை கூப்பிடுவேன். சரி, நீ சொல்லு, என்ன பண்ணிட்டு இருக்க?
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க, நான் கோயிலுக்கு போயிட்டு தரேன். Okay, see you.
MBAல gold medal வாங்கினப்போ நீ சாதிக்கணும்னு நினைச்சதெல்லாம் இந்நேரம் அச்சீவ் பண்ணிருப்பேன்னு நினைச்சேன். நீ என்னடானா வெறும் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேங்கிற, என்னால நம்பவே முடியலடி.
என்ன ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பேசி முடிக்கலையா? ஹாய், கிளம்பலாமா?
நானும் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேங்க.
சரி, நீ சாமி கும்பிட்டு வா, நான் கிளம்புறேன்.
இல்லைங்க, கொஞ்ச நேரம் வெயிட்.
இந்த பாரு, நான் எதை வேணாலும் பொறுத்துக்குவேன், ஆனால் வெயிட்டிங் எனக்கு ஆகாது. வாடா.
அவருக்கு எல்லாம் டைம் பிரகாரம் நடக்கணும். இப்போ செக்ரட்டேரியட்ல வேற ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அதான் அவசரமா கிளம்பி போக வேண்டியதாயிடுச்சு.
பரவாயில்லடி, நானே உன்னை ட்ராப் பண்றேன்.
காவ்யா,
ஆ ஆ ஒரு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணு, அவர் கூப்பிடுறாரு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஓகே?
எனக்கு எல்லாமே டைம்க்கு கரெக்டாக இருக்கணும். இன்னைக்கு மார்னிங் எனக்கு செக்ரட்டரியேட்டில் போஸ்டிங் கொடுக்குறாங்க. நான் 10 மணிக்கு அங்கே இருக்கணும். அப்படி நான் 9 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும். That means 8:45க்கு டிஃபன் ரெடியாக இருக்கும்.
நான் உங்க கூட வரலையா?
முதல்ல நான் போகணும், எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும், அப்புறம் தான் உன்னை கூட்டிகிட்டு போகணும். வா. குழந்தை விஷயத்தில் நீ ஜெயிச்சிட்ட.
It's okay. பையன் பிறக்கிற வரைக்கும் நீ பெத்துக்கிட்டே தான் இருக்கணும்.
என்னடி இது? ஒரு கணவனுக்கு மனைவியா 3 பிள்ளைங்களுக்கு தாயா வாழ்றதுக்காகவா MBAல நீ கோல்ட் மெடல் வாங்கின?